Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம டீ கடை வெங்காய போண்டா எப்படி பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த டீ டைமில் டீ கூட இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெங்காய போண்டா செய்கிறதுக்கு நான் வந்து மீடியம் சைஸ் ஆனியன் வந்து நாலு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதாவது நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி நல்லா உதிரியாக வர்ற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் ஆனியனாக இருந்தால் ரெண்டு ஆனியன் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி இந்த உதிரியாக வர வச்சு நீங்கள் ஒரு பவுலில் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் வந்து நான் சோம்பு எடுத்திருக்கேன், பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், அதுக்காக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரே ஒரு சில்லி எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு ஒரு பச்சை மிளகா போதும், ஏன்னா நம்ம வந்து காரத்துக்கு தனி மிளகாய் தூள் வேறு நம்ம ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க கட் பண்ணி. காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் நம்ம வந்து பெருங்காயத்தூளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு நம்ம சால்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கையை வச்சு நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணிலாம் வரும், அதெல்லாம் நல்லா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். எல்லாத்துலேயும் உப்புலாம் எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்ததாக இந்த ஒரு பவுல் வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன், அந்த கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே அரை, அதாவது ஒரு பவுல் வந்து நீங்கள் கடலை மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கு ஹாஃப் வந்து நம்ம அரிசி மாவு எடுத்துக்கணும். அதுக்கு அரிசி மாவு வந்து அரை கப் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் தண்ணி சேர்க்காமையே முதல்ல வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாம் கிளறின பிறகு கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல இந்த தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னால் நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காய ஆரம்பிச்சிச்சு. இதிலிருந்து ரெண்டு கரண்டி வந்து எண்ணெய் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் ரெண்டு கரண்டி எடுத்து நம்ம அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இதை போட்டு நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுக்கிடுவோம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக நம்ம வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி சோடா உப்பு சேர்க்கல. எண்ணெயை சூடாக ஊற்றினாலே நமக்கு நல்லா அந்த கிறிஸ்பினஸ் வந்துடும். இது வந்து எல்லார் வீட்லேயும் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்கு. அதே நேரத்தில் பிள்ளைங்க எல்லாருக்குமே ரொம்ப இஷ்டமாக இருக்கும். சின்னவங்க இல்லை பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம். இந்த எண்ணெயில் இந்த இதை போடும்போது ரொம்ப டைட்டாக வந்து நம்ம உருண்டை உருட்டி போட வேண்டியதில்லை. மாவு நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்துகிட்டு இந்த பாருங்க, ரொம்ப டைட்டாக பிடிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக பிடிச்சி அமுக்க வேண்டாம். இந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கலாம். சட்டியில் அது எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை உருண்டையாக எடுத்து வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம உருட்டிகிட்டு இருக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி பால்ஸ் வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இது வந்து எண்ணெயில் நல்லா மூழ்கிற அளவுக்கு நமக்கு எண்ணெய் தேவைப்படும்.
கொஞ்ச நேரம் நின்று வேகட்டும், இல்லைன்னா வெளியில் பார்க்கறதுக்கு நமக்கு கருகுன மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து அது வேகாது. ஸோ ஸ்டவ்வை மீடியமாக.